மகாபாரத கதை பகுதி 13. சுயம்வரத்தில் நடந்த வில் போட்டியில் வென்று திரௌபதியின் மனதையும் வென்றவன் அர்ஜுனன். ஆனால் குந்தியின் ஆசிர்வாதத்தால் திரௌபதி பஞ்ச பாண்டவர்களுக்கும் மனைவியாக மாறிய நிலையைப் பற்றி முந்தைய வீடியோவில் பார்த்தோம். திரௌபதி பாண்டவர்களுடைய திருமணம் பற்றி தெரிந்து கொள்ள பகுதி 12 கிளிக் செய்து பார்க்கவும். இன்றைய வீடியோவில் பாண்டவர்கள் மீது பொறாமை கொண்ட கௌரவர்கள் கோபத்துடன் அவர்கள் மேல் படையெடுத்து தோல்வியடைந்த நிகழ்வு பற்றியும், திருதராஷ்டிரனால் அரசனாக முடிசூட்டப்பட்ட தருமன், கர்ணன், இந்திரன், தேவலோகதச்சன் உதவியால் தனி நாடு அமைத்து வாழ்ந்த நிகழ்வு பற்றியும், திரௌபதியை திருமணம் செய்து கொண்ட பாண்டவர்களின் இல்வாழ்வு ஒற்றுமை குலையாமல் நடைபெற இல்வாழ்க்கை குறித்து நாரத முனிவர் கூறிய செய்திகளும் விதிமுறைகளும் என்ன என்பது பற்றி இன்றைய வீடியோவில் பார்ப்போம். திரௌபதியை சுயம்பரத்தில் வென்றவன் அர்ஜுனன். அவனோடு வந்தவர்கள் பாண்டவர்கள். துருபத மன்னன் பாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் திருமணம் நிகழ்த்திவிட்டான் என்று வரிசையாக இந்த செய்திகளையெல்லாம் அறிய பொறாமையால் கொதித்தது கௌரவர் மனம். பாண்டவர்கள் மேல் படையெடுத்துச் சென்று அவர்களை அழித்து விட்டால் என்ன என்று தோன்றியது துரியோதனன் முதலியோர்க்கு. இறுதியில் இந்த கோபம் நிறைந்த எண்ணமே அவர்கள் உள்ளத்தில் வலுப்பெற்று வளர்ந்துவிட்டது. படைகளை திரட்டிக் கொண்டனர். கொதிக்கும் உள்ளமும் குமுறும் பொறாமையுமாக படைகளோடு மீண்டும் பாஞ்சால நகரத்துக்கு புறப்பட்டனர். ஆனால் இவர்கள் வருவார்கள் என்பதை உறுதியாக எதிர்பார்த்திருந்த துருபதனின் புதல்வன் துட்டத்தைமன் பாஞ்சால நாட்டுப் படைகளோடு எதிர்ப்பதற்கு தயாராக இருந்தான். பாண்டவர்கள் ஐவரும் துட்டத்தைமனோடு போருக்கு துணிந்து காத்திருந்தனர். துரியோதனாதியர் பாண்டவர்களை எளிதாக வென்றுவிடலாம் என்றெண்ணி வந்தனர். ஆனால் விளைவு நேர்மாறாக முடிந்துவிட்டது. வந்த வேகத்தில் பெருந்தோல்வி அடைந்து திரும்பி ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. பாண்டவர்களை வெல்ல முடியவில்லையே என்ற கவலையை விட தாங்கள் இவ்வளவு விரைவில் தோல்வி அடையும்படி நேர்ந்துவிட்டதே என்ற வருத்தம்தான் அதிகமாக வாட்டியது அவர்களை. இந்த நிலையில் இவர்கள் படையெடுத்துச் சென்றதும் தோல்வியுற்று வந்ததுமாகிய நிகழ்ச்சிகள் திருதராட்டிரனுக்கு தெரிந்தன. அவன் சிந்தித்தான். பாண்டவர்கள் அவனுக்கு தம்பியின் புதல்வர்கள். அவர்களுக்கும் தன் மக்களுக்கும் இருக்கின்ற இந்த பகைமை, கோபம் முதலிய உணர்ச்சிகளை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டு விடுவார்களானால் அது நன்றாக இராது. எனவே பாண்டவர்களின் வழியில் தன் மக்கள் அடிக்கடி குறுக்கிட்டு அவர்களை துன்புறுத்த முடியாதபடி ஒதுங்கி வாழும்படி செய்ய வேண்டும் என்று தோன்றியது.
இந்த எண்ணம் தோன்றியவுடனே முதல் வேலையாக பாண்டவர்களை அழைத்து வருமாறு தன் தூதுவர்களை பாஞ்சால நாட்டிற்கு அனுப்பினான். தூதுவர்கள் பாஞ்சால நாடு சென்று பெரிய தந்தையான திருதராட்டிரன் ஆணையை பாண்டவர்களிடம் தெரிவித்தனர். உடனே பாண்டவர்கள் துருபத மன்னனிடம் விடைபெற்றுக் கொண்டு திரௌபதி, தாய் குந்தி ஆகியவர்களோடு அத்தினாபுரம் வந்து சேர்ந்தனர். திருதராட்டிரன் அவர்களை அன்போடு வரவேற்று, உங்கள் தந்தைக்குரிய நாட்டின் பகுதியை உங்களிடமே ஆள்வதற்கு ஒப்படைத்து விடலாம் என்று நினைக்கிறேன். அதனை செவ்வனே ஆளும் பொறுப்பும் கடமையுணர்ச்சியும் உங்களுக்கு இருக்கிறது என்பதில் எனக்கு பெரிதும் நம்பிக்கை உண்டு என்று கூறி பாண்டவர்களுக்கு சேர வேண்டிய உடைமைகளை முறையாக பிரித்து அவர்களிடம் ஒப்படைத்து விட்டான். பாண்டவர்களும் தந்தைக்கு நன்றி செலுத்தி அவற்றை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டனர். சில நாட்களுக்குப் பின் ஒரு நல்ல நாளில் தன் அவையிலுள்ள சான்றோர்களைக் கொண்டு பாண்டவர்களில் மூத்தவனாகிய தருமனுக்கு முடிசூட்டினான் திருதராட்டிரன். பாண்டவர்கள் பகுதியாகிய அரசுக்கு தருமன் அரசனானான். அத்தினாபுரமே பாண்டவர்கள் அரசுக்கும் தலைநகரமாக இருந்தது. சில நாட்கள் கௌரவர்கள் பாண்டவர்களின் நலத்தை வெறுக்காமல் நாட்களைக் கழித்தனர். பின்பு நாளாக ஆக பாண்டவர்களுக்கு தொல்லைகளை செய்ய தலைப்பட்டனர். திருதராட்டிரனோ தன் மக்கள் செய்யும் குற்றத்தை அறிந்தும் அறியாதவன் போலிருந்தான். தீயோர்களை விட்டு விலகி வாழ்வதே இன்பம் என்பதை நன்குணர்ந்திருந்த தருமன் தன்னுடைய தலைநகரத்தை வேறிடத்திற்கு மாற்றிக்கொள்ள கருதினான். இந்திரபிரத்தம் முன்னோர்கள் வாழ்ந்து சிறந்த நகரம். ஆனால் தற்போது வெட்டவெளியாக இருந்தது. தொன்மைச் சிறப்பு வாய்ந்த அந்த நகரத்தை திருத்தி அமைத்து தன் தலைநகரமாக ஆக்கிக் கொள்ள தீர்மானித்தான் தருமன். இந்திரபிரத்தமோ காண்டவ பிரத்தம் என்னும் பாழடைந்த நகரத்துக்கு அருகில் இருந்தது. எந்த முக்கியமான செயலைச் செய்வதாக இருந்தாலும் கண்ணபிரானை கலந்து கொண்டே அதைச் செய்யும் வழக்கம் தருமனிடம் இருந்தது. இந்திரபிரத்த நகரத்திற்கு புறப்படும்போது தன் சகோதரர்களுடனே கண்ணபிரானையும் அழைத்துக் கொண்டு சென்றான். இந்திரபிரத்தம் அப்போதிருந்த பாழ் நிலையைக் கண்ட கண்ணன் அந்த நிலையிலேயே பாண்டவர்கள் வசிக்க முடியாதென்பதை உணர்ந்தான். அருள் நிரம்பிய அவன் உள்ளம் மலைத்தது, தயங்கி திகைத்தது. பாண்டவர்களுக்கு நலம் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் வானவர் தலைவனாகிய இந்திரனையும் வானுலகத் தச்சனாகிய விச்சுவகன்மா என்பவனையும் பாண்டவர்களுக்கு தேவையான உதவிகளைச் செய்யும்படி கண்ணபிரான் வேண்டிக் கொண்டார். காடும் புதருமாக மண்டிக் கிடந்த இடத்தில் கவின் மிக்க மாடமாளிகைகளும் கூடகோபுரங்களும் எழுந்தன. எல்லா வகையான அழகுகளும் நிரம்பிய ஓர் நகரம் அங்கே உருவாயிற்று. அமராவதியும் அழகாபுரியும் இதற்கு இணையாகாது என்று மன்னவர்களும் விண்ணவர்களும் கூறும்படியாக அவ்வளவு சீரும் சிறப்பும் கொண்டு விளங்கியது அந்த புதிய நகரம்.
கண்ணபிரானே அதற்கு இந்திரபிரத்தம் என்றும் பெயர் சூட்டினார். பெரிய தந்தையாகிய திருதராட்டிரன் தவறாக எண்ணிக்கொள்ளாதவாறு அவரிடமும் சகோதரர்களிடமும் விடை பெற்றுக் கொண்டு ஓர் நல்ல நாளில் இந்திரபிரத்த நகரத்துக்கு குடியேறினர். வனப்பிலும் அழகிலும் நிகரற்ற அந்த மகாநகரத்தை படைத்துக் கொடுத்தவனாகிய தேவதச்சன் நகரத்தின் அமைப்பையும் எழிலையும் பாண்டவர்கட்கும் மற்றவர்க்கும் விளக்கிக் கூறினான். நகரம் முழுவதையும் சுற்றிக் காண்பித்தான். தேவதச்சனாகிய விஸ்வகர்மா, இந்திரன், கண்ணபிரான் ஆகியவர்களுக்கு கொடுத்த வாக்கின்படியே அந்த நகரத்தை பாண்டவர்க்காக உண்டாக்கிக் கொடுத்திருந்தான் என்றாலும் தாங்கள் நன்றி செலுத்த வேண்டிய முறையை கருதி அவனுக்கு பெரும் பரிசில்களையும் அன்பளிப்புகளையும் வழங்கினார்கள் பாண்டவர்கள். பாண்டவர்கள் இந்திரபிரத்த நகரை தங்கள் தலைநகரமாக அமைத்துக் கொண்டு சில நாட்கள் கழிந்தன. நகர்ப்புகு விழாவுக்காக வந்திருந்த கண்ணபிரான் முதலிய விருந்தினர் பாண்டவர்க்கு நல்லாசி கூறி விடைபெற்றுக் கொண்டு தங்கள் தலைநகரை அடைந்தார்கள். நாட்கள் செல்ல செல்ல அது புதுமையாக தோன்றிய நகரம் என்ற நினைவே மறந்துவிட்டது. ஊழி ஊழியாக வாழ்ந்து பழகிப்போன நகரம் போன்ற மனோபாவம் பாண்டவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. அந்த மனோபாவத்தோடு மகிழ்ச்சி நிறைந்த நல்வாழ்வு வாழ்ந்து வந்தனர். முடிசூடிக் கொண்டிருந்த தருமன் அரியணையில் அமர்ந்து செம்மை பிறழாத ஆட்சியை நடத்தி வந்தான். ஒரு தாய் தன் அன்பு குழந்தைகளை பேணி போற்றும் தன்மை போல தனக்கு கிடைத்த நாட்டை தம்பிமார்களோடு நிர்வகித்து வந்தான். இந்நிலையில் இந்திரபிரத்த நகரத்து வாழ்வு கோலாகலமாக சென்று கொண்டிருக்கும் போது யாரும் எதிர்பாராத நிலையில் இசைப்புலவரும் மூவுலகங்களிலும் சுற்றித் திரிபவருமாகிய நாரத முனிவர் ஓர் நாள் இந்திரபிரத்த நகருக்கு வந்தார். அவருடைய வரவை அறிந்து வியப்பும் மகிழ்ச்சியும் கொண்ட பாண்டவர்கள் அன்புடனும் ஆர்வத்துடனும் தக்க உபசாரங்கள் செய்து அவரை அரண்மனையில் வரவேற்றனர். ஏதாவது ஓரிடத்திற்கு நாரத முனிவர் வருகின்றார் என்றால் அவருடனே சிறப்புமிக்க செய்தி ஒன்றும் வருகின்றது என்று உறுதியாகச் சொல்லிவிடலாம். அன்றும் ஒரு செய்தியோடுதான் இந்திரபிரத்த நகரத்தில் பாண்டவர்களைக் காண்பதற்கு வந்திருந்தார் அவர். அது வெறும் செய்தி மட்டும் இல்லை, பாண்டவர் நலனில் அக்கறை கொண்டு கூற வந்த செய்தி. பாண்டவர்களே, முற்காலத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றை இப்போது உங்களுக்கு கூறப்போகிறேன். இது ஒரு பெண்ணின் காரணமாக இருவர் தங்களுக்குள் மாறுபட்டு பெறுவதற்கரிய தவத்தையும் இழந்து போன நிகழ்ச்சி. அதை நீங்கள் இப்போது அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் அசுரர்களான சுந்தன், உபசுந்தன் என்ற சகோதரர்கள் இருவர் கடும் தவம் நோற்று பிரம்மாவிடம் பிறரால் தங்களுக்கு மரணம் நேரக்கூடாது என வரம் பெற்றவர்கள். பின்னர் இவர்கள் தேவர்களின் தலைவனான இந்திரனை வென்று மூன்று உலகங்களையும் தங்கள் முழு கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் கந்தர்வர்கள், யட்சர்கள், நாகர்கள், இராட்சசர்கள், பூமியை ஆண்ட மன்னர்கள் ஆகியோரின் செல்வங்களை கொள்ளையடித்து மகிழ்ச்சியுடன் காலம் கழித்தனர். தங்களுக்கு மூவுலகிலும் எதிரிகளே இல்லாது தேவர்களைப் போல வாழ்ந்தனர்.
இவ் அசுரச் சகோதரர்களின் கொடுமையால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் பிரம்மாவிடம் முறையிட்டனர். பிரம்மன் இவ்வசுரர்களை ஒரு பெண்ணால் மட்டுமே அழிக்க முடியும் என்பதால் திலோத்தமை என்ற அழகிய அரம்பையை படைத்தார். வானுலகிலிருந்து திலோத்தமை அனுப்பப்பட்டாள். பிறரை மயக்கி மோகத்துக்கு மிக விரைவில் ஆளாக்கிவிடும் சக்தி வாய்ந்த பேரழகியான அவள் சுந்தன், உபசுந்தன் தவம் செய்து கொண்டிருந்த ஆசிரமத்திற்கு வந்தாள். அவர்களுடைய வைராக்கியத்தை சுட்டுப் பொசுக்கி சாம்பலாக்கும் அகோர நெருப்பைப் போல வந்தாள். கண்டவர்களை வாரி விழுங்கும் திலோத்தமையின் அழகில் மயங்கி தங்கள் மேற்கொண்டிருந்த தவத்தை அழித்து புதைக்கும் அளவிற்கு முற்பட்டு விட்டார்கள் சுந்தனும் உபசுந்தனும். திலோத்தமை என்ற அந்த அழகியின் காரணமாக தங்களுக்குள்ளேயே ஒவ்வொருவர் சண்டையிடவும் தொடங்கிவிட்டனர். அடே, இவள் அருகில் நெருங்காதே, இந்த அழகி எனக்குத்தான் என்றான் சுந்தன். விலகி நில், உன் அழகுக்கு இவள் ஒருத்திதான் குறை, இவளை அனுபவிக்கும் யோக்கியதை எனக்குத்தானடா இருக்கிறது என்றான் உபசுந்தன். அவ்வளவுதான், இருவரும் கட்டிப் புரண்டார்கள். அவர்களுடைய தவமும் மண்ணில் விழுந்து புழுதியோடு புழுதியாக புரண்டது. இருவருடைய தவத்தையும் பாழாக்கிவிட்ட பெருமையை சிரித்துக் கொண்டே அங்கிருந்து சென்றுவிட்டாள் திலோத்தமை. இந்த நிகழ்ச்சியைக் கூறி நிறுத்திவிட்டு சிறிது நேரம் மெளனமாக இருந்தார் நாரதர். அப்படியிருந்தபோது அவர் விழிகள் பாண்டவர்களை ஊடுருவின. பாண்டவர்கள் ஒன்றும் புரியாமல் திகைப்புடன் விழித்தனர். அப்போது நாரதர் தொடர்ந்து மேலும் கூறத் தொடங்கினார். பாண்டவர்களே, இந்த பழைய நிகழ்ச்சியை இப்போது எதற்காக நினைவூட்டினேன் என்று உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம். ஆனால் நான் உங்கள் நலனுக்காகத்தான் இதை நினைவூட்டினேன். திரௌபதியை நீங்கள் ஐவரும் மணம் புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு அரசு, ஆட்சி, புது நகரம் என்று இப்படி எல்லாவிதமான நலன்களும் கூடி வருகின்ற நேரத்தில் அவள் காரணமாக ஒரு சிறு பூசல் ஏற்பட்டாலும் ஒற்றுமை அதிவேகமாக குலைந்துவிடும். இதனால் நீங்கள் ஐவரும் திரௌபதியோடு இல்வாழ்க்கை நடத்த வேண்டியது பற்றி நான் வகுத்துக் கொடுக்கும் வரன் முறையை மேற்கொள்ள வேண்டும். ஒரு ஆண்டுக்கு ஒருவர் வீதம் அவளோடு நீங்கள் ஐவரும் தனித்தனியே இல்வாழ்க்கை நடத்துங்கள். அவ்வாறு நடத்தும்போது ஒருவர் இல்வாழ்க்கை காலத்தில் உங்களில் அந்த ஒருவர் ஒழிய மற்றவர்கள் அவளைக் காணவே கூடாது. இந்த கட்டுப்பாடு மிக மிக அவசியமானது. தப்பித்தவரை காணும் படியாக நேர்ந்துவிட்டால் அப்படி கண்டுவிட்டதன் பரிகாரத்திற்காக ஓர் வருட காலம் கண்டவர் எவரோ அவர் தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும். இந்த நிபந்தனையை ஏற்படுத்திக் கொண்டால் திரௌபதி காரணமாக உங்கள் சகோதரத்துவத்திற்கு அழிவு ஏற்படாது. நாரதர் இவ்வாறு கூறி முடித்ததும் பாண்டவர்கள் இந்த நிபந்தனைக்கு உடன்பட்டனர். தங்கள் ஒற்றுமைக்கு இந்த ஏற்பாடு நல்ல பாதுகாப்பை அளிக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது.
நிபந்தனையின்படி அந்த ஆண்டில் தருமனோடு திரௌபதி இல்வாழ்வு நடத்த வேண்டுமென்று முடிவு செய்து கொண்டார்கள். நாரதர் தம்மால் ஒரு நல்ல காரியம் நிறைவேறிய திருப்தியுடன் விடைபெற்றுக் கொண்டு சென்றார். தங்கள் நலனில் அக்கறை கொண்டு அம்முனிவர் இந்திரபிரஸ்த நகருக்கு விஜயம் செய்து நல்லுரை கூறியதற்காக அவரை வணங்கி மரியாதை செலுத்தி நன்றியோடு விடை கொடுத்தனர். சுந்தன், உபசுந்தன் திலோத்தமையின் மேல் கொண்ட மோகத்தால் தவத்தையும் தங்களையும் அழித்துக் கொண்ட வரலாறு அவர்கள் மனத்தில் பதிந்துவிட்டது. இன்றைய வீடியோவில் நாரத முனிவர் இல்வாழ்க்கை நடத்துவதற்கு வகுத்த விதிமுறைகள் பற்றி பார்த்தோம். அடுத்த பகுதியில் அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டிய காரணம் என்ன, தருமனுடன் வாழ்க்கை நடத்திக் கொண்டிருக்கும் திருப்பதியை அர்ஜுனன் எங்கனம் கண்டான் என்பது பற்றி பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.